இந்த பிள்ளைகளுக்கு நோ சொல்லி பழக்கி கொடுக்கணும்னு சொன்னது தப்பாக போச்சுங்க. இப்போ என்ன பண்ணிடுது, எல்லா பிள்ளைகளும் நோ சொல்ல பழகிக்கோன்னு சொல்லிடுறோமா, அதுங்க பாட்டுக்கு இட்லி வேணும்னாலும் நோ சொல்லுதுங்க, தோசை வேணும்னா நோ சொல்லுதுங்க, எதுக்கு எடுத்தாலும் நோ சொல்லுது, குளிக்க போனால் நோன்னு சொல்லுதுங்க. இது எல்லாத்துக்கும் நோன்னு சொல்லி நம்மளை நோவடிக்குதுங்க.
வாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பரான எம்மி பாலக் சப்பாத்தி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே அந்த லைக்கு கொஞ்சம் தட்டி விடுங்க, அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்போர்ட் அவர் சேனல் அப்படின்னு சொல்லிக்கிறேன்.